இயேசு வேற யாருக்காகவும் இல்லை வேற எந்த காரணத்திற்காகவும் அவர் ஜீவனை வந்து கொடுக்கலங்க. எனக்காகவும் உங்களுக்காக தான். Yes, for me and for you. As Jesus hung on that cross, with every excruciatingly painful breath that he took, every word that he spoke, all the shame and humiliation that he faced, அவர் வந்து அந்த நிலையிலையும் he'd look at you and me and say, "You're worth it, child. You're worth all of this pain and suffering that I went through. Yes, you." ஆமாங்க, நம்ம ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில் நம்ம எடுக்கிற ஒவ்வொரு காரியமும் ஒவ்வொரு முடிவும் it's ultimately a choice. So நம்மளுக்காக பாடுபட்டு ரத்தம் சிந்தி நம்மளுக்காக வந்து அவங்க ஜீவனை கொடுத்த ஏசப்பாக்காக நம்ம வாழ்வோமா, இல்லை ஒரு நிமிஷத்தில் குப்பன்னு தள்ளி விடுகிற இந்த அழிந்து போகிற உலகம் பின்பாகவும் அது நிச்சயங்கள் பின்பாகவும் போவோமா? So before every little decision that you make, just remember to ask this one question: what would Jesus do? And invite the Holy Spirit into that situation. அப்போ ஆவியானவர் கண்டிப்பாக நம்மளோட பேசுவார், நம்மளை வழி நடத்துவார். சில நேரம் அவர் சொல்கிறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். It's not gonna be easy, it will be awkward, uncomfortable. But அந்த நேரத்தில் வந்து just remember what Jesus went through on the cross for us. அவர் பட்ட பாடுகள், அவர் பட்ட வேதனை, அவர் பட்ட வலி, அது எல்லாவற்றையும் நம்ம யோசித்து பார்த்தா he could never ask too much of us னு தோணுங்க. அவருக்காக எதுனாலும் செய்யலான்னு தோணுங்க. ஸோ என்ன சொல்ல வரேன்னா, the seeing our lives through the cross changes our perspective on how we make every decision. So இன்றைக்கும் வந்து we're going to look at four characters who had their lives changed at the cross. வாங்க நம்ம அவங்கக்கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ முதலாவது வந்து தோமா அண்ணன். அண்ணன், நீங்கள் வந்து ஏங்க அண்ணன் இயேசுவை நம்ம அவ்வளோ கஷ்டப்பட்டீங்க, அவர் காயங்களில் வந்து நீங்கள் விரலை விட்டு பார்த்தாதான் நம்புவேன்னு சொல்கிற அளவுக்கு உங்களுக்கு ஏங்க அவ்வளோ சந்தேகம்?
நான் சின்ன வயசுலேருந்தே ஒரு சரியான சந்தேக பேர் வழிங்க. எதுவாக இருந்தாலும் பார்த்தா தான் நான் நம்புவேன். வசனம் கூட போட்டிருக்கு, சந்தேகப்படுகிறவன் காற்றினால் அடிபட்டு அலைகிற கடலின் அலைக்கு ஒப்பாக இருக்கிறான்னு. ஆனால் அந்த வசனத்துக்கான கரெக்டான எக்ஸாம்பிள் நான் தாங்க. ஏதோ கர்த்தருடைய பெரிதான கிருபையினால் அந்த 12 சீஷரில் ஒருத்தராக எனக்கு தெரிஞ்சுக்கிட்டார். ஒரு நாள் இயேசு சுவாமி என்கிட்ட சொன்னார், லாசரு தூங்கிட்டு இருக்கான், நம்ம எல்லாரும் போய் நான் போய் எழுப்ப போகிறேன், நீங்கள் எல்லாரும் என் கூட வாங்க அப்படின்னு சொல்லி. இப்போ தான் அந்த ஊரில் வந்து கல்லேரியை பார்த்தாங்க, திரும்ப அதே ஊருக்கு நம்மளை கூப்பிடுறாரு அப்படின்னு சொல்லி நானும் என்ன பண்ணேன், மற்ற சீஷருங்களை பார்த்து வாங்க நாமளும் அவரோடு கூட மறிக்கும்படி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போனோம். அது மட்டும் இல்லைங்க, தேவனிடத்தில் விசுவாசமாக இருங்க, என்னிடத்துலையும் விசுவாசமாக இருங்க, உங்கள் இருதயம் கலங்காமல் இருக்கட்டும், நான் உங்களுக்காக போய் ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ண போகிறேன்னு சொன்னார். மேலே சொன்ன 2 காரியங்களும் அவர் வந்து பரலோகத்துக்குரிய விஷயமா சொன்னார். எனக்கு இருக்கிற இந்த குட்டி மூலையில் அது புரிஞ்சிக்கவே முடியல.
நான் போகிற இடத்த அறிஞ்சிருக்கிறீங்க, வழியும் அறிஞ்சிருக்கிறீங்கன்னு அவர் சொன்ன உடனே எனக்கு ஒரு சந்தேகம். இவர் எந்த இடத்துக்கு போகிறாருன்னு நம்மளுக்கு தெரியாது, வழி எப்படி நம்மளுக்கு தெரியும்? அதனால தான் நான் சந்தேகப்பட்டேன். அதாவது என்னென்னா, சந்தேகத்தை உள்ளே வச்சுக்கிட்டு இருக்கிற ஆள் கிடையாதுங்க. எதுவாக இருந்தாலும் ஓப்பனாக கேட்டுருவேன். ஆனால் என் தேவன் சொன்னார், நானே வழியும் சத்தியும் ஜீவனுமாக இருக்கிறேன்னு. அன்றைக்கி அவர் சொன்ன அந்த வார்த்தை வந்து என் இருதயத்தில் அப்படியே பதிஞ்சிருந்ததுங்க. அவர் ஊழியத்தில் கூடவே இருந்தோம். என் கூட பேதுரு அண்ணன், யாக்கோப் அண்ணன், யோவான் அண்ணன், இவங்க எல்லாரும் இருந்தாங்க. நான் என்ன எண்ணத்தில் இருந்தேன்னா, இவர் கடைசி வரைக்கும் தேவனுடைய ராஜ்யத்துக்குரிய சுவிசேஷத்தை சொல்லிட்டு போவார், கடைசி நம்மளை ஆளுகை செஞ்சு நம்முடைய ராஜாவாக இருக்க போகிறாருன்னு நான் நினச்சேன். பட் ஆனால் சடனாக ஒரு சேஞ்சுங்க. அந்த கெத்செமனே தோட்டத்தில் நான் மேசியாவாக நினச்சவரை பிடிச்சிட்டு போயிட்டாங்க. என்னால் நம்பவே முடியல. அவர் கல்வாரி சிலுவைக்கு அவர் போன பாதை, அந்த பாரமான சிலுவையை எடுத்துக்கொண்டு அந்த கொல்கொதாக்கு போனது, கல்வாரி சிலுவையில் அவருக்கு வடிந்த ரத்தம், இது அவர் கொடூரமான அவருடைய மரணம், இதெல்லாம் பார்க்கும்போது உண்மையாகவே அவர் வந்து எல்லாத்துக்குமே அமைதலாக இருந்துட்டாருங்க. எதுக்குமே எதிர்த்து பேசவே இல்லை. நான் அவ்வளோதான், என்னுடைய விசுவாசம்லாம் மறித்து போய் என் நம்பிக்கையெல்லாம் இல்லாமல் போயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் இயேசு கிறிஸ்து மறிச்சிட்டாரு. இந்த 3.5 வருஷம் அவரோடு கூட இருந்தது ஒரு கனவு மாதிரி இருந்ததுங்க. அதுக்கப்புறம் நாங்கள் யூதருக்கு பயந்துட்டு ஒரு வீட்டில் இருக்கிறோம். ஒரு நாள் மட்டும் நான் இல்லாமல் போயிட்டேன். அப்போ வந்து இயேசு கிறிஸ்து வந்து நடுவே நின்று உங்களுக்கு சமாதானம் சொன்னார்னு என்கிட்ட வந்து சொன்னாங்க. ஏன் அவருடைய ஆணிகளால் அடிக்கப்பட்ட அவர் காயத்தை நோக்கி பார்த்தேன். அவருடைய அந்த ஈட்டியினால் குத்தப்பட்ட அந்த விழாவை நோக்கி நான் பார்த்தேன். ஆனால் வந்து என்னால் நம்பவே முடியல, இவங்க இங்கே வந்து நின்று சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் நான் சந்தேகப்பட்டேன். என் சந்தேகத்தை இந்த உலகம் புரிஞ்சுக்கிச்சோ இல்லையோ, நான் சந்தேக பெருவழின்னு கர்த்தர் நல்லா புரிஞ்சு வச்சுருந்தாருங்க. ஆனாலும் என் சந்தேகத்தை அசட்டை பண்ணாமல் அதை அக்செப்ட் பண்ணுற விதமாக அதுக்கு பதிலாக அவர் சொன்னார், தோமாவே, உன் விரலை நீட்டி என் கையை பாரு, உன் கையை நீட்டி என் விழாவில் போடுன்னு சொன்ன உடனே எனக்கு என் கண் அப்போ தான் திறக்கப்பட்டு அவர் பாதத்தில் நான் விழுந்துட்டேங்க. இப்படி தாங்க பழைய ஏற்பாட்டில் கூட கிதியோன்னு தேவனால் பயன்படுத்தப்பட்ட ஒரு பெரிய நியாயாதிபதி இருந்தார். அவரும் தேவன் அழைத்த போது கூட என்னை போல ஒரு சந்தேக பெருவழியாக தான் இருந்தார். ஆனால் அவர் சந்தேகப்படுறாருன்னு சொல்லிட்டு தேவன் அவர் தள்ளி விடாமல் அந்த விசுவாச பலவீனத்தில் தேவன் இறங்கி போய் கிருபை கொடுத்து அவர் நடத்தினாருங்க. நாங்கள் 3.5 வருஷம் ஆண்டவரோடு இருக்கும் பொழுது ஒரு பிசாசு பிடிச்ச பிள்ளையை கொண்டு வந்த தகப்பங்கிட்ட இயேசு சுவாமி சொன்னார், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும்னு. அதுக்கு அந்த தகப்பன் கேட்டார், என் அவிசுவாசம் நீங்கள் எனக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. அப்போ போதிலும் கூட இயேசு சுவாமி அவருக்கு உதவி செஞ்சார். உங்களுடைய லைஃப்லேயும் நீங்கள் வந்து சில காரியங்களில் உங்கள் விசுவாசமும் நம்பிக்கையும் பலவீனப்பட்டு போயிருந்ததுன்னா, என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்தில் என்னுடைய பலன் பூரணமாய் விளங்குன்னு சொன்ன கர்த்தர்கிட்ட கேளுங்க. அவரே எல்லா விசுவாச பலவீனத்தையும் மாற்ற அவர் ஒருவரால் மட்டும்தாங்க கூடும்.
சூப்பராக சொன்னீங்கண்ணா. மேரி அக்கா, நீங்கள் சொல்லுங்கள். தூதனால் முன்னறிவிக்கப்பட்டு தெய்வீகமான விதத்தில் நீங்கள் வந்து இயேசுவை பெற்றெடுத்தீங்க. நீங்கள் சின்ன வயசுலேருந்து அவரை வளர்த்தீங்க, ஏன் அவங்கள சுமந்தீங்க, அவரோட முதல் வார்த்தையெல்லாம் நீங்கள் கேட்டீங்க, அவருடைய ஊழியத்தையும் அவர் செய்த பல அற்புதங்களையும் நீங்கள் பார்த்தீங்க. ஆனால் அன்னைக்கு வந்து இயேசுப்பாவை சிலுவையில் அறையும் போது அன்னைக்கு சூரியன் இருண்டு போனது போல் உங்கள் ஆத்மாவும் இருண்டு போச்சா? அந்த லாஸை எப்படிக்கா ஹேண்டில் பண்ணீங்க?
நீங்கள் சொல்கிறது எல்லாமே உண்மைதாங்க. இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவாயாக அப்படின்னு ஏசாயா தீர்க்கதரிசினால சொல்லப்பட்ட அந்த கன்னிகை நான் நினைக்கும் பொழுது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அதனால தான் கேப்ரியல் தூதன் வந்து வாழ்த்துதல் சொன்னபோது இதோ நான் ஆண்டவருக்கு அடிமைன்னு சொல்லிட்டு என்னை ஒப்பு கொடுத்தேன். முதற் பேரான எந்த ஆண் பிள்ளையும் கர்த்தருக்கு பரிசுத்தமானது என்று எண்ணப்படும் என்று கர்த்தருடைய நியாயப்பிரமாண புஸ்தகத்தில் எழுதியிருக்கு இல்லையா? அந்த வார்த்தையின்படியே இயேசுவை வந்து நாங்கள் கர்த்தருக்காக அர்ப்பணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் விருத்த சேதனம் பண்ணணும்னு சொல்லிட்டு 8வது நாளில் ஆலயத்துக்கு கொண்டு போனோம். அங்கே ஆவியின் ஏவுதலினால சிமியோன் ஆலயத்துக்கு வந்திருந்தார். அவர் இயேசுவை கைகளில் ஏந்தி, தேவரீர் சகல ஜனங்களுக்கு முன்பாகவும் ஆயத்தம் பண்ணின உம்முடைய ரட்சணியத்தை என் கண்கள் கண்டதுன்னு சொல்லி தேவனுக்கு ஸ்தோத்திரத்தை செலுத்தினார். என்னை பார்த்து சொன்னார், உன் ஆத்துமாவையும் ஒரு பட்டையும் உருவி போகும்னு. என் ஆத்துமா ஒரு பட்டையும் உருவி போகுமா? அந்த வார்த்தைக்கான அர்த்தம் எனக்கு ரொம்ப நாளாக புரியல. ஆனால் அந்த வார்த்தை வந்து என் இருதயத்துக்குள்ளே இருந்துக்கிட்டே இருந்துச்சு. இப்படியே நாட்கள் கடந்துச்சு. 12 வயசாச்சு இயேசுக்கு. அப்போ நாங்கள் ஆலயத்துக்கு பஸ்கா பண்டிகை ஆசரிக்கிறதுக்காக நாங்கள் போயிருந்தோம். அங்கே போகும்போது அவர் போதகர்கள் நடுவே உட்கார்ந்து பேசினது, அவர் சொன்ன பதில்கள் அதெல்லாம் பார்த்து அவங்க பிரமிச்சது மட்டும் இல்லை, தேவன் கொடுத்த ஞானத்தை பார்த்து எங்கள் எல்லாருக்கும் அவ்வளோ வியப்பாக இருந்துச்சு. நீங்கள் சொன்ன மாதிரி அவர் காணா ஒரு கல்யாணத்திலிருந்து அவர் செய்த அற்புதங்கள், அவர் செய்த உபதேசங்கள் எல்லாம் பார்க்கும்பொழுது தேவனுக்கு மகிமை செலுத்தணும். இப்படியே நாட்கள் ஊழியத்தில் கடந்து போன வேளையில் திடீர்னு ஒரு நாள் வந்து சொல்கிறாங்க, இயேசு வந்து பிடிச்சிட்டாங்க, போர் சேவகர்கள்லாம் வந்து அவர் பிரதான ஆசாரியர்கிட்ட கொண்டு போகிறாங்கன்னு சொன்ன உடனே ஐயோ என்னாச்சு என் பிள்ளைக்குன்னு சொல்லிட்டு நாங்கள்லாம் ஓடி போய் பார்க்கும்பொழுது தான் தெரியுது, அவர் எல்லா ஜனங்களும் சொல்கிறாங்க சிலுவையில் அறைங்க சிலுவையில் அறைங்கன்னு. கடைசியில் அவருக்கு அந்த சிலுவை தீர்ப்பு தான் வந்து எழுதப்பட்டுச்சு. எந்த தாயால் தாங்க ஏற்றுக்க முடியும்? தன் பிள்ளையோட மரணத்தை பார்க்கணும்னு யார் தான் விரும்புவாங்க? இப்போ கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு பிள்ளையோட மரணம் தன் தாயின் கண் முன்னாடியே இப்படி ஒரு மரணம் எப்படி சம்பவிக்கும் பாருங்க. அப்போது தாயா என்னோட மனசு எவ்வளோ வலிச்சிருக்கும். அவரை வந்து வார்நாள் அடித்தாங்க. அவர் அந்த வார்நாள் அடிக்கும்போது அந்த சதைகள்லாம் பிக்கப்படும் பொழுது அந்த அடித்த ஒவ்வொரு அடியும் என் உள்ளத்தில் அடித்த மாதிரி இருந்துச்சுங்க. அவ்வளோதான், இதுக்கு மேலே எனக்கு எந்த ஹோப்புமே இல்லை, என் உள்ளமே உடஞ்சி போயிருச்சு. அப்போ தான் யோசனை வந்துச்சு. சிமியோன் சொன்னார் இல்லையா, உன் ஆத்துமாவையும் ஒரு பட்டையும் உருவி போகும்னு. அந்த பட்டையும் இதுதான் ஆண்டவரே, இதுக்காகவா எனக்கு இந்த பாக்கியத்தை கொடுத்தீங்கன்னு சொல்லிட்டு தேவன்கிட்ட நான் அழுதேன். அப்போ அவர் சிலுவையில் வானத்துக்கும் பூமிக்கும் நடுவாக தொங்குற அந்த நேரத்தில் அவர் வந்து இனி எனக்கு யார் இருக்கான்னு நினச்ச நேரத்தில் அவர் வந்து அவர் நம்பி இருந்த அவருக்கு அன்பாக இருந்த ஒரு சீஷனை வந்து எனக்கு பிள்ளையாக நியமிச்சுட்டு போனார். அப்புறம் இயேசு நாங்கள் சீஷர்களோடு ஒன்றா கூடியிருந்த வேளையில் இயேசு சொன்ன அந்த சத்திய ஆவியாகிய தேற்றரவாளனால நாங்கள் நிரப்பப்பட்டோம். அவர் சொன்னார், பரிசுத்த ஆவியானவர் உங்களிடத்துல வரும்பொழுது நீங்கள் வந்து பலன் அடைவீர்கள். பலன் அடைஞ்சது மட்டும் இல்லை, இயேசு சொன்ன வார்த்தைகள், நான் சொன்ன வசனங்களை எல்லாம் உங்களுக்கு பரிசுத்த ஆவியானவர் நினைப்பூட்டுவார்னு. உண்மையாகவே அவர் ஒரு தேற்றரவாளன் தாங்க. இயேசு சொன்ன எல்லா வசனங்களையும் எனக்கு நினைப்பூட்டினார். நான் வந்து உங்களை திக்கற்றவர்களாக விடேன், உங்களிடத்துல வருவேன்னு சொன்ன வசனத்தை அவர் நினைப்பூட்டி என்னை ஆறுதல் படுத்தினார். இந்த இடத்துல கூட நீங்கள் யாராச்சும் உங்கள் அப்பாவையோ உங்கள் அம்மாவையோ இல்லை உங்கள் கூட பிறந்தவங்க இல்லை எனக்கு ஆறுதலாக இவங்க இருந்தாங்க, என்னை இவங்க நடத்துறதுக்கு இவங்க இருக்காங்க, ஆவிக்குரிய வாழ்க்கையில் நடத்துறதுக்கு இவங்க இருக்காங்க அப்படின்னு நீங்கள் நினச்ச யாருன்னா இழந்து தவிக்கிறீங்களா? அந்த பிரிவை தாங்க முடியாமல் இருக்கிறீங்களா? கவலைப்படாதீங்க. உலகத்தாரை போல் அழுது புலம்பாதீங்க. இதோ உலகத்தின் முடிவு பரியந்தமும் சகல நாட்களிலும் உங்களோடு கூட இருக்கிறேன்னு சொன்ன இயேசு கிறிஸ்து பரிசுத்த ஆவியானவராக நம்மோடு கூட இருந்து நம்ம ஆறுதல் படுத்துவார். நீங்கள் சொன்னீங்க இந்த லாஸ் எப்படி மேற்கொண்டீங்கன்னு சொல்லிட்டு, ஒரு தாயா நான் இயேசுவை வந்து சிலுவையில் அறைய கொடுத்தது எனக்கு லாஸ் அப்படின்னா பரிசுத்த ஆவியானவரும் பரலோகமும் எனக்கு கிடைச்ச கெயினுங்க. உலகமும் அழுது நீங்களும் அழுது புலம்புவீர்கள், உலகமோ சந்தோஷப்படும், நீங்கள் துக்கப்படுவீர்கள், ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். நம்புங்க, பரிசுத்த ஆவியானவர் உங்கள் துக்கத்தை சந்தோஷமா மாற்றுவார்.
பியூட்டிஃபுல்லாக சொன்னீங்கக்கா. இப்போ அடுத்தது பேதுரு அண்ணன். அண்ணன், நீங்கள் இயேசுவோடு 3.5 வருஷம் ஊழியம் செஞ்சீங்க. அவருக்காக எல்லாவற்றையும் நீங்கள் விட்டுட்டு வந்தீங்க. அவர் கிறிஸ்துன்னு அறிக்கை செஞ்சீங்க. அவரை நம்பி கடல் மேலெல்லாம் நீங்கள் நடந்தீங்க. ஆனால் கெத்செமனே தோட்டத்தில் கூட அன்னைக்கு இயேசுவை பிடிக்க வரும்போது நீங்கள் அந்த சேவகனோட காதெல்லாம் வெட்டுனீங்க. ஆனால் அந்த ஒரு இடத்துல வந்து நீங்கள் கடைசியாக இவ்வளோ உறுதியாக இருந்த நீங்கள் அங்கே ஏங்க மறுதளிச்சிங்க? உங்கள் மனசில் என்ன ஓடுச்சு?
சிலுவையில் அறையப்படுற முன்னாடி நாள் நாங்கள் எல்லாரும் பஸ்கா சாப்பிட்டுட்டு இருந்தோம். அப்போ இயேசு எங்கள் மத்தியில் எழும்பி நின்று, நான் மேய்ப்பனை வெட்டுவேன், ஆடுகள் சிதறடிக்கப்படுன்ற வசனத்தை வந்து சொன்னார். அப்போ அந்த வார்த்தையை கேட்டு என்னால் தாங்கவே முடியல. நான் சொன்னேன், யார் இடறினாலும் நான் இடற மாட்டேன் ஆண்டவரேன்னு சொன்னேன். அதற்கு அவர் சொன்னார், நீ சேவல் கூவுறதற்கு முன்பதாக 3 தடவை என்னை மறுதளிப்பேன்னு சொன்னார். எனக்கு அந்த வார்த்தையை கேட்டு தாங்கவே முடியல. என்னடா இவர் என்னுடைய அன்பை புரிஞ்சிக்காம இப்படி பேசுறான்னு வைராக்கியத்தில் நான் செத்தாலும் சாவினை கண்டி ஆண்டவரே நான் மறுதளிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு கான்ஃபிடன்ஸ் சொன்னேன். அப்புறம் நாங்கள் வந்து கெத்செமனேக்கு வந்தோம். கெத்செமனேக்கு வந்த போது இயேசு சொன்னார், நான் பாவிங்க கையில் ஒப்பு கொடுக்கப்பட்ட வேலை வந்து வந்துச்சுன்னு சொல்லிட்டு. திடீர்னு ஒரு பெரிய கூட்டம் எங்களை வந்து சூழ்ந்துக்குச்சு. அப்போ என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியல. அந்த கூட்டத்தில் யூதாசும் இருந்தான். அப்போ வந்து ஒருத்தன் இயேசு மேலே வந்து கையை போட்டான். எனக்கு சம கோவம் வந்துடுச்சு. நான் உடனே போயிட்டு அவனுடைய காதை வெட்டினேன். இயேசு என் மேலே கோவப்பட்டு உன் பட்டயத்தை உரையில போடுன்னாரு. அவனை தொட்டு சுகமாக்கிட்டாரு. அப்போ எல்லாரும் அவங்க வந்து இயேசுவினுடைய கையை கட்ட சொல்ல நாங்கள் பயத்தில் ஓடி போயிட்டோம். ஓடி போயிட்டு கொஞ்சம் தூரம் கழிச்சு சீக்கிரட்டாக அவங்கள பின்தொடர்ந்து அரண்மனைக்கு வந்தோம். அந்த இடத்துல வந்து ஒரு நெருப்பு கொளுத்தி வச்சிருந்தாங்க. நெருப்பு கொளுத்தி வச்சிருந்த இடத்துல நான் வரும்போது ஒரு லேடி வந்து என்னை பார்த்து கேட்டா, நீ இயேசுவோடு இருந்தவன் தானேன்னு கேட்டா. நான் இல்லவே இல்லைன்னு சொல்லிட்டேன். ஒரு முறை ரெண்டு முறை இல்லை, 3 முறை நான் தெரியாதுன்னு சொல்லிட்டேன். அந்த சமயத்தில் வந்து சேவல் கூவிடுச்சு. நான் திரும்பி பார்த்தா இயேசு என்னை பார்த்துட்டு இருந்தார். அந்த இடத்துல என்னால் நிற்கவே முடியல. நான் ஓடி போயிட்டு ஒரு இடத்துல மனங்கசந்தா இருந்தேன். ஆனால் அது ஒரு குளிரான இரவாக இருந்தனால தான் நான் நெருப்புக்கிட்ட போனேன். பட் இப்போ திரும்பி பார்த்தா எனக்கு தேவைப்படுது அது நெருப்பு இல்லை, என்னுடைய பயத்தை அகற்றும் விசுவாசம் என்னும் நெருப்பும் மன உறுதி என்ற நெருப்பும் தான் தேவையாக இருந்துச்சு. ஆனாலும் ஆண்டவர் வந்து என்னை கைவிடலை. நாங்கள் அப்புறம் வந்து பஸ்கா சாப்பிட்றதுக்காக உட்கார்ந்துருந்தோம். அந்த டைமில் வந்து இயேசு வந்து எங்கள் மத்தியில் தரிசனமாகி உங்களுக்கு சமாதானம்னாரு. அப்போ என்னுடைய லைஃப்பில் நான் சமாதானத்தை இழந்தவனாக தான் இருந்தேன். சரி, நான் அவர் என்னை வெறுத்துட்டாரு, நான் பின்மாற்றமான வாழ்க்கையை தான் வாழணும்னு சொல்லிட்டு நான் ரொம்ப ஒரு முடிவு எடுக்கும்படியாக சாத்தான் என்னை வந்து ரொம்ப தூண்டிட்டான். சரி, நான் பின்மாற்றமான வாழ்க்கையை வாழ்ந்துடலாம், இனிமேல்ட்டு நம்மளால் வந்து இயேசுக்காக வாழவே முடியாது, இனிமேல்ட்டு நம்மளுக்கு ஒரு லைஃப்பில் வந்து இயேசுக்காக நம்மளால் எதுவுமே செய்ய முடியாது ஒரு நோக்கம் வந்து என்னை வந்து பிடிச்சிச்சு. அப்புறம் வந்து நான் பழைய வாழ்க்கைக்குள்ளே போயிடலான்னு சொல்லிட்டு பார்த்தேன். அந்த டைமில் அது இயேசு என்னை வந்து தேடி வந்தார். தேடி வந்து நீ என்னை நேசிக்கிறையான்னு கேட்டார். ஒரு முறை ரெண்டு முறை இல்லை, 3 முறை என்னை பார்த்து கேட்டார். நான் உன்னை நேசிக்கிற ஆண்டவரேன்னு சொன்னேன். அந்த சமயத்தில் தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு, ஆண்டவர் வந்து நான் அவர் மேலே வச்சிருந்த அன்பை வந்து இன்னும் வந்து இழந்து போல என்பதை வந்து ஞாபகப்படுத்தினார். அவர் என்னை தேடி வந்து நான் அவர் மேலே வச்சிருந்த விசுவாசத்தையும் நான் அவர் மேலே வச்சிருக்கிற வைராகத்தையும் வந்து ரிஸ்டோர் பண்ணிட்டார். நான் வாலிபர் கடைசியாக சொல்கிறது என்னன்னா, இயேசு வந்து தொலைந்து போன ஆட்டை தேடி போறாரு. அது தொலைஞ்சு போனாலும் போனா போகட்டும்னு விட மாட்டார். அது மேலே எப்படி அன்பு காட்டணுமோ அன்பு காட்டி தம் மண்டையில் எப்படி கிட்ட சேர்க்கணுன்றதை தான் பார்ப்பாரு. அதனால நீங்கள் லைஃப்பில் எவ்வளோ வந்து விசுவாச வாழ்க்கையில் சோர்ந்து போனாலும் சரி, பின்மாற்றம் அடைந்தாலும் சரி, நீங்கள் கவலைப்படாதீங்க, இயேசு கிட்ட வாங்க. ஏன்னா யூதாஸ் அந்த தப்பை தான் பண்ணிட்டான், இயேசு கிட்ட வராத அந்த தப்பை பண்ணிட்டான். அதனால நீங்களும் அதே தப்பை பண்ணாதீங்க. நம்மளுடைய பலவீனங்களை குறித்து பரிதபிக்க கூடாத பிரதான ஆசாரியர் நமக்கு இராமல் நம்மை போல சோதிக்கப்பட்டும் பாவமில்லாத இருக்கிற பிரதான ஆசாரியரே இருக்கிறார். அதனால் நம் இரக்கத்தை பெறுவோம், ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்யும் கிருபை அடையும், தைரியமாய் கிருபாசன தண்டையே சேரக்கடுவோம்.
பியூட்டிஃபுல்னா, பியூட்டிஃபுல்னா. கடைசியாக finally but last but not the least, இயேசுவோட சிலுவையில் அறையப்பட்ட பிரதர் கல்லன். நீங்கள் இயேசுவோட சிலுவையில் அரைஞ்சு தொங்கிட்டு இருந்த அந்த நேரத்தில் நித்தியத்துக்குள் நீங்கள் கால் எடுத்து வைக்கிற அந்த தருவாயில் நீங்கள் ரட்சிக்கப்பட்டீங்க. அங்கே என்ன நடந்துச்சு? உலகமே உங்கள் மேலே இறக்கம் காட்டாத அந்த நேரத்தில் உங்களை ரட்சித்து கடைசி நிமிஷத்தில் உங்களை காப்பாற்றின அந்த அன்பை குறித்து நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
ஒரு மனிதனை சாகும் வரை அடிக்கிறவன், துணிகரமாய் கொன்று போட்டவன் கொலை செய்யப்பட வேண்டும். தன் தகப்பனையாவது தன் தாயையாவது சபிக்கிறவனும் அடிக்கிறவனும் கொலை செய்யப்பட வேண்டும். ஓய்வு நாளை பரிசுத்த குலைச்சலாக்குகிறவனும் ஓய்வு நாளில் வேலை செய்கிற எவனும் கொலை செய்யப்பட வேண்டும். கர்த்தருடைய நாமத்தை நிந்திக்கிறவன் கொலை செய்யப்பட வேண்டும். இப்படி நிறைய நியாயப்பிரமாணம் இருக்குங்க, எதுக்கெல்லாம் கொலை செய்யப்பட வேண்டும் என்பதற்கு.
நாங்கள் ஆடுகளை போல வழி தப்பி திரிந்தோம். அவன் தன் தன் வழியில் போனோம். அதனால எங்களுக்கு தண்டனை கிடச்சிச்சு, நாங்கள் வந்து அடிக்கப்பட்டோங்க. ஆனால் அவர் எந்த ஒரு பாவமே செய்யாமல் அவர் எங்களோடு கூட அவரும் சிலுவையில் அடிக்கப்பட்டிருந்தாருங்க. நாங்கள் அவர் சிலுவையில் அடிக்கப்பட்டுட்டு இருக்கும் போது கூட இவர் எதுக்காக காயப்பட்டிருக்காரு, இது எதுக்காக தொங்குறாருன்னு எங்களுக்கு தெரியலங்க. அந்த வேளையிலும் கூட அவர் வந்து எந்த ஒரு வாயும் திறக்கவே இல்லைங்க. அவர் அடிக்கப்பட்டிருக்கும் அந்த வேளையிலையும் அவர் மௌனமாக இருந்தாருங்க. ஒரு அடிக்கப்படும் ஆட்டை போல அவர் சத்தமிடாமல் இருந்தாருங்க. அந்த வேளையிலையும் அவர் பிதாவிடம் நோக்கி பார்த்து, பிதாவே இவர்களை மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறாருங்கன்னு பிதாவை பார்த்து கேட்டாருங்க. அவர் பிதாவுக்கிட்ட பேசின அந்த வல்லமையா இல்லை அவர் சிந்தின ரத்தம் ஒரு துளி என் மேலே பட்டு அதில் வந்த வல்லமையான்னு எனக்கு தெரியலங்க. எனக்கு உணர்வு வந்து பாவம் செய்த நான் அவர் பாவம் இல்லாதவர் என்று நான் உணர்ந்துக்கிட்டேங்க. அப்போ எனக்குள்ளே அந்த உணர்வுள்ள ஆவி வந்ததுனால என்னோடய இருதயத்தில் நான் குத்தப்பட்டேங்க. இன்றைக்கு நான் மரிச்சேன்னா எங்கே போவேன் அப்படின்னு எனக்கு ஒரு பயம் வந்துச்சுங்க. அப்போ நான் அவர்கிட்ட கேட்டேன், ஆண்டவரே உம்முடைய ராஜ்யத்துக்கு நீர் வரும்போது அடியனை நினைத்தருளுன்னு கேட்டேங்க. உடனே அவர் என்ன சொன்னார்னா, இன்றைக்கு நீ என்னோடு கூட பரதீசில் இருப்பாய் என்று உனக்கு மெய்யாகவே சொல்லுகிறேன் என்று சொன்னாருங்க. அதை கேட்டபோது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. அவர் சிலுவையில் தொங்கிட்டு இருக்க அந்த வேளையிலையும் ரத்தம் சிந்திக்கிட்டு இருக்க அந்த வேளையிலையும் அவரோட பரிசுத்த ரத்தத்தால் மிக கொடிதான பாவியாகி என்னை ரட்சித்தாருங்க. என்னை போல இரக்கம் பெற்றவனும் என்னை போல பாக்கியம் உள்ளவனும் வேறு யாருங்க இருக்க முடியும் அந்த வேளையில். இரண்டாம் மரணத்துக்கு நேராக அழிவுக்கு போன என்னை ஆத்துமாவை ஒரே நிமிஷத்தில் நித்திய ஜீவனுக்கு நேராக அவர் மீட்டு கொண்டாருங்க. அவருடைய இரக்கத்தினாலும் அவருடைய கிருபையினாலும் அவருடைய அன்பினாலும் என்னை ரட்சணித்தின் சந்தோஷத்தை நான் பெற்றுக்கொண்டேங்க. இன்றைக்கும் நான் உங்களுக்கு சொல்கிறேங்க, நீங்கள் ஒருவேளை உங்களோட என்ன மாதிரி நீங்கள் வந்து பாவம் செய்தவங்களா என்ன மாதிரி இருந்தாலும் நீங்கள் அவர்கிட்ட வந்தீங்கன்னா கண்டிப்பாக அவர் உங்களை ஏற்றுக்கொள்வாருங்க. 2 பேதுரு 3:9 சொல்லப்பட்டது போல் எந்த ஒரு மனுஷனும் கெட்டு போயிடக்கூடாதுன்னு சொல்லி அவர் என்ன பண்ணுறாருன்னா ஒரு ஒரு மேலேயும் நீடிய பொறுமையாக இருக்கிறாருங்க. தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அதை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான் என்ற வசனத்துக்கு ஏற்ப அன்று நான் இரக்கம் பெற்றேங்க. கர்த்தரை கண்டடையத்தக்க நேரத்தில் அவரை தேடுங்க. அவர் சமீபமாக இருக்கிற நேரத்தில் அவருக்கு நீங்கள் செவி கொடுங்க. இப்பொழுதும் நான் உங்களுக்கு சொல்கிறேன், என் தம்பி தங்கச்சிகளா, நீங்கள் என்ன மாதிரி இல்லாமல் நாட்கள் பொல்லாதவைகளால் காலத்தை பிரயோஜனப்படுத்தி கொள்ளுங்க. 2 கொரிந்தியர் 2:6 சொல்லப்பட்டது போல, அனுக்கிரக காலத்தில் நான் உனக்கு செவி கொடுத்தேன், இரட்சணை நாளில் உனக்கு உதவி செய்வேன் என்ற வசனத்துக்கு ஏற்ப இன்றைக்கு தாங்க அனுக்கிரக நாள், இன்றைக்கே இரட்சணிய காலம்ங்க.
பியூட்டிஃபுல்லா, பியூட்டிஃபுல்லா. ஆமாங்க, அண்ணா சொன்னது போல் இன்றைக்கே ரட்சண நாள். நீங்கள் அண்ணா அக்கா சொன்ன ஒவ்வொரு காரியத்தை நீங்கள் கேட்டீங்களா? தோமா அண்ணனை போல் காற்றினால் கடலில் அடிக்கப்படுற ஒரு அலையை போல் நீங்கள் டைரக்ஷன் இல்லாமல், ஒரு பர்பஸே இல்லாமல், ஒரு ஷூரிட்டி இல்லாமல் அனுதினமும் நீங்கள் டவுட்டோட ஒரு சந்தேகத்தோடு போராடிட்டு இருக்கீங்களா? இல்லை மேரி அக்காவை போல் ஒரு லாஸ்னால ரொம்ப மனம் உடைஞ்சு என்னை ஆற்ற தேற்ற யாரும் இல்லைன்னு நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்களா? இல்லை பேதுரு அண்ணனை போல் உங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு சுச்சுவேஷன்லேயோ ஒரு பாவத்திலையோ நீங்கள் வழுவி வழி தவறி இயேசுவை விட்டு பின்வாங்கி, அவர் என்னை மன்னிப்பாரா, அவர் என்னை நேசிப்பாரா, நான் எப்படி அவர் முகத்தை போய் திருப்பி பார்க்கறதுன்னு ஒரு பயத்துலேயும் ஒரு கில்ட்லேயும் சாத்தான் சொல்கிற ஒவ்வொரு பொய்யும் நீங்கள் கேட்டுட்டு பின்வாங்கி போயிட்டுருக்கீங்களா? இல்லை அந்த கல்லனை போல் இன்னைக்கு வரைக்கும் நீங்கள் பாவமான வாழ்க்கையில் உங்கள் இஷ்டம் போல் வாழ்ந்துட்டு இருக்கீங்களா? எங்கள் எல்லாத்துக்கும் ஒரே சொல்யூஷன் தாங்க. Come back to the cross. Come back to the Savior who gave his life for you and me. ஆமாங்க, நம்ம பாவிகளாக இருக்கும் போதே நம்மளை நேசித்த தேவன் அவருங்க. தோமாவை பார்த்துட்டு நீ ஃபெய்த்தில் பர்ஃபெக்டாக இருன்னு சொல்லலைங்க. அவர் கேட்ட கேள்வியை அசட்டை பண்ணலங்க. அவர் கேட்ட கேள்வி ஒவ்வொன்றையும் கேட்டது மட்டும் இல்லை, அது ஒவ்வொருத்துக்கும் கிருபையாய் பதிலளித்து அவரை விசுவாசத்தில் பலப்படுத்தினாருங்க. மேரி அக்காவை வந்து திக்கற்றவங்களா விடலை, அவங்களுக்குன்னு ஒருத்தரை சப்போர்ட்டாக கொடுத்து வேத வசனம் சொல்லுகிறது போல நொறுங்குண்டவர்களுக்கு ஆண்டவர் வந்து கிட்ட இருக்காரு, நறுங்குண்ட ஆவி உள்ளவர்களை ரட்சிக்கிறார் சொல்லுகிறது போல பரிசுத்த ஆவியானவர் அவங்களுக்கு கொடுத்து அவங்கள ஆற்றி தேற்றி பலப்படுத்தினாங்க. பேதுருவை பார்த்து அவன் மறுதளிச்சிட்டான், அவன் என்னை வழி விட்டு போயிட்டான்னு அப்படியே தள்ளி விடலைங்க. பேதுரு என்னை தேடி வந்து ரெஸ்டோர் பண்ணானுங்க. வனைந்து கொண்டு இருந்த மண்பாண்டம் கையில் வந்து கெட்டு போயிடுச்சுன்னு அப்படியே விடலைங்க. அதை திருத்தி அவர் பார்வைக்கு அவர் வச்சிருந்த பர்பஸ்க்கு நேராக வேற பாண்டமாக வரைஞ்சாருங்க. அதுக்கப்புறம் கடைசியாக பிரதர் கல்லனை பார்த்துட்டு, டேய் உன் வாழ்க்கை ஃபுல்லாக பாவமாக இருக்குடா, நீ உன் லைஃப் எடுத்து பார்த்தா குட்டை விட பேட் தான்டா நிறையா இருக்குது, உன்னெல்லாம் ஏற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்லலைங்க. அந்த கல்வாரியில் தொங்கிட்டு இருக்கும் போதும் ஒவ்வொரு மூச்சுக்காக அவர் வந்து கஷ்டப்பட்டு ஒவ்வொரு மூச்சை எடுத்துட்டு இருக்கும் போதும் அந்த நிலைமையிலையும் அந்த கல்லனை பார்த்து சொன்னார், இன்றைக்கு நீ பரதேசில் என்னோட இருப்பாயின்னு. ஆமாங்க, That's the God we serve. He saves the forgotten and the condemned. He saves the unworthy people. எங்க இவங்கள மாதிரி நீங்கள் யாராக இருக்கலாம், நீங்கள் எந்த நிலைமையில இருக்கலாம். The only thing that I say today is, இன்றைக்கே உங்கள் ரட்சண நாள், இன்றைக்கே உங்கள் அனுக்கிரக காலம். Come back to the cross. சிலுவையை நோக்கி ஓடிவாங்க. And God will strengthen you like he did Thomas. He'll comfort you like he did Mary, and he'll restore you like he did Peter, and he will redeem you like he did the thief. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.